இஸ்லாமியர்கள் இன்னைக்கு அநேக திருமணங்கள், ஏன் எல்லா திருமணமே சொல்லலாம், நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூட்டி கல்யாணம் பண்றேங்கிற பேர்ல, திருமணம் செய்யறேங்கிற பேர்ல வீண் விரயங்களும் வீண் அனாச்சாரங்களும் நிறைய நடக்குது. இஸ்லாத்துல அப்படியெல்லாம் ஒருபோதும் கிடையவே கிடையாது. இஸ்லாமிய திருமணத்துக்கு குறைந்தபட்சம், அதாவது முக்கியமா தேவையானது 6 நபர்கள் தான். மணமகள், மணமகன், மணமகளுக்கு ஒரு சாட்சி, மணமகனுக்கு ஒரு சாட்சி, நாலாச்சா. அதே போல மணமகளுடைய தகப்பனார் வலி, தகப்பனார் இல்லைன்னா கார்டியன், வக்கீல், 5. அதுக்கப்புறம் நிக்கா செய்து வைக்கக்கூடிய ஹத்தீப், ஹுத்பா ஓதி நிக்கா செய்யக்கூடிய ஹத்தீப் அல்லாத அந்த இமாம், 6 நபர்கள் அவசியம். இதை சார்ந்து இந்த வீட்டுல ஒரு 10 பேர், அந்த வீட்டுல ஒரு 10 பேர் இருந்தா போதுமான நிக்கா செய்ய. அப்ப நிக்கா முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நிக்கா ஆயிருச்சுங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? nabi சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நிக்கா ஆயிருச்சுங்கிறது என்ன பண்ணுங்க, விபச்சாரத்துக்கு நிக்காவுக்கு உண்டான விபச்சாரங்கிறது மறைவா நடக்கக்கூடியது, நிக்காங்கிறது வெளிப்படுத்த வேண்டிய விஷயம். அதனால நீங்க குறைந்தபட்சம் ஒரு தஃப் எடுத்து வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம், அந்த தோல் கருவி இருக்கு இல்லையா, அதுல 2 தஃப் அடிச்சு அதை கொஞ்ச நேரம் அடிச்சோம்னா என்ன ஆகும், தெரிஞ்சுக்குவாங்க, ஓகே இவங்களுக்கு நிக்கா நடந்திருக்குன்ட்டு. இந்த அடிப்படையில் தான் செய்யணுமே தவிர ஆயிரக்கணக்கான மக்களை கூப்பிட்டு வீண் விரயங்களும் அனாச்சாரம் செய்து இஸ்லாத்துல அனுமதி இல்லை.